Hello everyone, இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
gk போட ஒன்று பார்த்தா எனக்கு வேற ஒரு கிளாஸ் ஒன்று இதில் கொஞ்சம் சிக்கலாயிடு. நாங்கள் அதை செய்வோம் இன்ஷால்லா. சரி, அப்போ இன்றைக்கு iq பார்ப்போம். சரியா? இப்போ இந்த பேப்பர் முடிஞ்சதுக்கு பிறகு பேப்பருக்கு நம்மகிட்ட சொல்லுங்க, எல்லா பேப்பரும் ஓகேயா?
சார் எல்லா பேப்பரும் முடிஞ்சிரு, இது மட்டும் முடிஞ்சிரு.
சரி, இப்போ இது முடிச்சதுக்கு பிறகு நாங்கள் இன்ஷால்லா மாடல் பேப்பருக்கு போவோமா? சரியா? மாடல் பேப்பர் டிஸ்கஷனுக்கு போவோம். உங்களோட டவுட் கொஸ்டின்ஸ் இருந்தாலும் நாங்கள் அதில் போட்டு பார்ப்போம். சரியானே? அப்படி நீங்க டவுட் கொஸ்டின்ஸ் இருந்தாலும் எனக்கு தனிப்பட்ட ரீதியாகவும் நீங்க ஷேர் பண்ணுங்க. சரி, அதையும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு போவோம். ஏன்னா iq விட இப்ப gk இப்ப பொதுவாக நான் ஆல்ரெடி சொன்னதுதான், gk ல நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க நிறைய பேர். நான் gk பெருசா யோசிச்சு ஆன்சர் பண்ணணும் இல்லை தானே, எனக்கு தெரிஞ்ச ஆன்சர் பண்ணணும் தெரியல, அப்படியே ஆன்சர் பண்ணிடலாம், அவ்வளவுதான் வித்தியாசம். நான் iq அப்படி இல்லையே, யோசிச்சு திங்க் பண்ணி நாங்க செஞ்சு பார்த்து விட எழுகிறேன். அப்ப இதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் தேவை. இதுக்கு இங்கதான் டைம் பிரச்சனை வரது iq தான். அப்ப நிறைய ப்ராக்டிஸ் தேவை. மேக்சிமம் ப்ராக்டிஸ் எடுங்க iq ல. சரியா? gk ல தார விஷயங்களை இப்ப சாரும் தருவார் உங்களுக்கு. சார் தந்த விஷயத்தையும் பாருங்க, நானும் சில விஷயங்களும் உங்களுக்கு தொகுத்து தருவேன். ஃபைனல் ஃபைனல் கிளாஸும் செய்வார் அவர். அவ்வளோத்தையும் படிச்சா போதும் உங்களுக்கு, மேலதிகமா தேவையில்லை. ஆனா gk iq அப்படி இல்லை. சரியா? மேக்சிமம் எந்த அளவுக்கு நீங்க தேடி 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 ப்ராக்டிஸ் பண்ணி செய்யறீங்களோ, டைமுக்கு செஞ்சு பழகுறீங்களோ, அந்த அளவு தான் ஸ்கோர் பண்ணிடும். சரியா? அப்ப எல்எல்பி அறிக்கலாம், லோ காலேஜ் ஆக்கலாம். நிறைய பேர் ஃபெயில் ஆகிற சப்ஜெக்ட் iq தான். சரி, அதான் நான் மின்னு மின்னு சொல்றேன். அப்ப இதுல கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. ஓகே, இப்ப நாங்க எதுல இருந்து போவோம்? கேள்வி முன்னுக்கு வார கேள்விகள் வசன கேள்விகளா? எல்லாம் வசன கேள்விகள். அந்த தகவல் ஒழுங்கமைப்பு இருக்கித்தான் வசன கேள்வி எல்லாம் கூட இருக்கு. நம்ம பெட்டனே இருக்கு. இதெல்லாம் தகவல் ஒழுங்கமைக்கிற கேள்வி. இது தொடைகளோட சம்பந்தமான கேள்வி ஒன்று இருக்கு. ஒன்று ரெண்டு கேள்வி இருக்கு. உறவு முறை சம்பந்தமான கேள்வி வருது. குறியீடோட சம்பந்தமான கேள்வி. எங்கால பிக்சரோட ரிலேட்டடான கேள்வியும் இருக்கு. அப்ப எங்கட நான் ஃபர்ஸ்ட்டுக்கு எதை தொடுறேன்?
பிக்சர்.
Picture sir.
Okay, ஃபிக்சரை தொடுவோமா? ஓகே, சரி, ஃபிக்சரை தொடுவோமா ஃபர்ஸ்ட்டுக்கு? ஓகே, சொல்லுங்க. அப்ப முப்பத்தேழுக்கு பொருத்தமானதை தெரிவு செய்ய, வினா குறியிடப்பட்ட இடத்துல பொருத்தமானதை தெரிவு செய்யுங்க அப்படின்னு வரும்.
சி.
பாப்போம். ஓகே, மூணு நாலு பேருக்குள்ள சி சொல்றீங்க. ஓகே ஓகே ரிஸ்பா சி. ஓகே சரி. அப்ப இதுல இது ஒரு பெட்டர்ன்ல தான் இருக்கு. சரியா? இந்த பெட்டர்னை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னு சொன்னா குயிக் ஆன்சருக்கு போகலாம். சரியா? அதாவது ஒன்று விட்ட தொடர்பை கொஞ்சம் செக் பண்ணுங்க. இதோட இதை செக் பண்ணி பாருங்க, என்ன வித்தியாசம்? கண்ணாடி பிம்பம். சரியா? இதோட இதை பாத்தீங்கன்னா, இதை கண்ணாடியில பாத்தீங்கன்னா இப்படி விளங்கும் கண்ணாடி பிம்பம். சரி, அப்ப இதுல கண்ணாடி பிம்பம் இங்க வரணும். சரி, அதை பார்த்தா சரி கண்ணாடி பிம்பம் உண்டு அப்படி வரும். ஓகே, இப்ப இப்படி கோடு வரும், இப்படி வரும். சரி, அப்ப எப்படி வரும்? தலைகீழா வருமா? அது சொல்லுங்க, தலைகீழா வருமா அப்படியே வருமா? அது இப்படி வருமா அல்லது இது தலைகீழா மாறுமா? சொல்லுங்க. இப்படி வந்தீங்க, அதுல ஆன்சர்ல இப்படி வந்தீங்க வரல. சோ வராத பட்சத்துல நாங்க என்ன செய்யலாம்? எதுக்கு போகலாம்? சிக்கு போகலாம். உண்மையில இப்படிதான் வரணும் ஆன்சர். அதாவது கண்ணாடி பிம்பம் கன்செப்ட்ல பார்த்தா இது கண்ணாடி பிம்பம் தான், இதுல சரியா இதுல கண்ணாடி பிம்பம் தான் இது. ஆனா இது கண்ணாடி பிம்பமா இல்ல, அடுத்தது இல்லையே. சோ இல்லாத பட்சத்துல நாங்க எதுக்கு போகலாம்? சிக்கு போகலாம். சரியா? அடுத்துக்கு வருமா? ஓகே, எல்லாரும் சரி ஆன்சர் பண்ணீங்க. ஓகே, முப்பத்தெட்டுக்கு வாங்க.
D.
அப்படி சொல்றீங்க எல்லாரும். சரி, இங்க எப்படி வருதுன்னு பாருங்க. இந்த பேட்டர்ன் இதை ஜாயின் பண்றதானே இந்த கோடு பாருங்க, டபுள் கோடு வரணும். அடுத்து எப்படி பேட்டர்ன் வருது? ஓகே, இப்படி மூளை விட்ட ஒரு கோடு வரணும். பிறகு பாருங்க, வட்டம் டொட் வட்டம் டொட்டுன்னு போகுது. இங்க வட்டம் வரணும், இங்க டொட் வரணும். இதை காட்டுற ஆன்சரை பார்த்தா சரி, இது எந்த ஆன்சர் காட்டுது பாருங்க, டி பாருங்க. நிறைய பேர் ஆன்சர் பண்ணீங்களா? Okay, well done. அப்படியா முப்பத்தொன்பதுக்கு வாங்க அப்படின்னு வரும்.
D.
நம்ம டி சொல்லுங்க எல்லாரும். அப்சா, அபிராமி, ஓகே சரி. இதுல எப்படி மாறி வருது பாருங்க. அப்போ ஒரு ஜெட் ஒன்று இருக்கு. சரியா? ஓகே, இந்த ஜெட்டை மாறி போட்டிருக்காங்களா அது பாருங்க. சரி, இது ரெண்டையும் ஜாயின் பண்ணா இந்த ஒரு வருமா இல்லையா பாருங்க. ஓகே, இப்ப இந்த கோடு ஜாயின் பண்ணுங்க, இந்த கோடை கொண்டு ஜாயின் பண்ணுங்க, இந்த கோடை ஜாயின் பண்ணுங்க. அப்ப இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணா இது வருது. அப்ப இதோட எதை மிக்ஸ் பண்ணா இந்த சதுரம் பெருமனு கேள்வி. சரியா? அப்ப நீங்க என்ன செய்யணும்டா, இதுல உள்ள இல்லாத இப்ப நான் ட்ரோ பண்ண பாருங்க, சரியா? நான் ட்ரோ பண்ண இந்த உருவம் எங்க இருக்குன்னு பார்த்தா சரி, சி இல்லையா டி இல்லையா? டிய பாருங்க. சரி, நாற்பதுக்கு வாங்க. அப்ப நாற்பது என்ன? பின்வரும் உருவிலிருந்து வெற்றிடத்துக்கு பொருத்தமான உருவை தெரிவு செய்யும். எது? நாலாவது சொல்லுங்க பாப்போம். டி பாப்போம். சரி, இதுல எப்படி வருதுன்னு சொன்னா பாருங்க, இதுக்கும் இதுக்கும் தொடர்பு. சரி, நிலைக்குத்தா இருக்கிறது கிடையா மாறுது, டேர்ன் பண்ணி விடுறாங்க. இப்ப நீங்க அதே அதே ஆங்கிள், அதாவது இது எப்படி டேர்ன் ஆகுதுன்னு எப்படி வலஞ்சுழியா டேர்ன் ஆகுது இல்லையா? அதே மாதிரி இதை டேர்ன் பண்ணணும். நீங்க இதை இப்படி டேர்ன் பண்ணி வார ஏதாச்சும் ஒரு விட வரணும், வலஞ்சுழியா டேர்ன் பண்ணணும். ஓகே, அந்த வலஞ்சுழியா டேர்ன் பண்ற மாதிரி எங்க இருக்கு பாருங்க, நாலாவதுலாம் இருக்கு. இதுல முதலாவதுல என்ன பிரச்சனைனா இது மாறிட்டு இது இப்படி வருது இல்லையா? அப்படி வரக்கூடாது. நாலாவதா? சரி அண்ணே, ஓகே, நிறைய பேர் ஆன்சர் பண்ணீங்களா? Very good. இப்ப பிக்சர் கேள்வி ஈஸியா பாருங்க.
ஓம் சார்.
ஓகே, இந்த பிக்சர் கேள்வி இவ்வளவு நாலும் செய்யறதுக்கு எவ்வளவு டைம் போகும்? ஒரு நிமிஷத்துக்குள்ள செய்யலுமா?
ஓம் சார்.
ஓகே, குட்டா, ஒரு நிமிஷத்துக்குள்ள செஞ்சா வெரி குட். ஓகே, இப்ப அடுத்த எதுக்கு போகலாம் நாங்க? இரகசிய குறியீடு போமா? சொல்லுங்க.
ஆமாம் சார்.
ஓகே, இப்ப இரகசிய குறியீடுக்கு வருவோம். சரி, ஒயிட் என்று சொன்னா இப்படி சொன்னா, ஒரேஞ்ச் என்று சொல்றது இப்படி சொல்லியா ஏன்னா உன் குறியிட்டு இருந்தா நைட் என்பது எவ்வாறு குறியிடலாம் அப்படின்னு கேட்கிறான். பாப்போம், சி சொல்லுங்க பாப்போம். சரி, அப்ப நாங்க ஃபர்ஸ்ட்டுக்கு செக் பண்ணதுக்கு ஒரு எழுத்துக்கு ஒரு நம்பரை கொடுத்திருக்காங்களான்னு பார்க்கணும். அது எப்படி செக் பண்ணுன்னு சொன்னா இங்க தரப்பட்ட எழுத்துக்கள் இங்கேயும் வருதான்னு பாக்குறேன். ஃபர்ஸ்ட் வருது, அப்படி ஈ வருது இல்லையா? ஓகே, இங்கேயும் ஈ வருது, இங்க லாஸ்ட்டுக்கு ஒன்று வருது, இங்க லாஸ்ட்டுக்கு ஒன்று வருது. அப்ப நாங்க டெஃபினட்டா சொல்லலாம் இங்க ஒரு எழுத்துக்கு ஒரு இலக்கம் அந்த ஓர்டர்ல கொடுத்திருக்காங்க. இப்ப எங்களை கேள்வியில நைட் இருக்கு. சரி, அப்ப டி எங்க இருக்கு? இந்த டி டீக்குரிய நம்பர் என்ன? ரெண்டு. அவ ரெண்டுல முடிகிற மாதிரி வேணும். சரியா? ரெண்டரை முடிகிற மாதிரி இது மட்டும்தான் இல்லை, மத்த எல்லாம் இருக்கு. சரியா? அடுத்தது என், இந்த இருக்கு என், என் ஃபர்ஸ்ட் லெட்டர் பாப்போமா. பின்னுக்கு இருந்து மூணாவது பாருங்க ஏழு. சரியா? அப்ப ஏழுல வார மாதிரி வேணும். சரியா? மூணுமே ஏழுல வார மாதிரி. சரி, அடுத்து ஐய பாப்போம். ஒயிட்.
ஐ முன்னுக்கு இருந்த மூணாவது.
ஐ மூணு.
ஓகே, மூணு. இங்க பாத்தீங்கன்னா மூணு இருக்கு. சரியா? அப்ப மூணு வரணும். சரி, அப்ப ஏழு மூணு இது மட்டும் தான் வரும், மத்த ரெண்டு மில்லி. சரியா? இப்படி நம்ம சிம்பிளா செக் செக் பண்ணலாம் அது. ஓகே, அப்ப மூணாவது ஆன்சர் வருமா? சி. குட், எல்லாரும் ஆன்சர் பண்ணீங்க. சரி, இப்ப அடுத்து கீழுக்கு வாங்க. கம்பஹா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தாராங்க, ரத்னபுரம்னு சொல்லிட்டு தாராங்க. சரியா? தரப்பட்டா ஒரு குறியீடு தந்து இதன் பொருள் என்னன்னு சொல்லி கேட்கிறான். இந்த குறியீட்டுற பொருள் என்னன்னு கேள்வி. சரி, அப்ப இங்க எப்படி ஆஹ் மாற்றம் நடக்குதுன்னு நாங்க பார்க்கணும். முதல்ல எழுத்துக்களை பாருங்களா. சரி, அதே கவுண்ட் எண்ணிக்கை இருக்கான்னு பார்க்கணும். மூணு ஏழு எழுத்து, இதுலயும் அதே ஏழு எழுத்து இருக்கு. ஓகே, அடுத்து பார்க்கணும் அந்த எழுத்துக்குள்ள ரிப்பீட்டா வருதா? ஏ ஏ ரிப்பீட் வருது. சரியா? இங்கே ஜெட் ஜெட் ரிப்பீட் வருது. இப்ப ஏக்கு ஜெட் வருது. ஒன்று ஏக்கு ஜெட் வரனா முன்னுக்கு ஒரு லெட்டர் தள்ளி போகணும். சரியா? ஏக்கு செட் வரணும் அப்படித்தானே போகணும். இந்த மேரிக்கு பாருங்க, முன்னுக்கு ஒரு லெட்டர் தள்ளி போகணும். அப்படி பார்த்தா ஜிக்கு முன்னுக்கு போனீங்கன்னு சொன்னா என்ன வரும்? எஃப் வரும். என்ன இங்க டி வந்து அப்படி இல்ல. அப்ப ஏதோ ஒரு குறியீடு கொடுத்தீங்க ஒரு எழுத்துக்கு. சரியா? அவ்வளவுதான். இப்ப நாங்க இந்த ரத்னபுரையிலுமே பார்ப்போம், அதே ஏக்கு செட் தான் போடுறாங்க பாருங்க, மாற்றம் இல்லை. சரி, அதே ஓர்டர்ல போடுறாங்க. இப்ப எங்களுக்கு தேவை என்னன்னு சொன்னா இந்த இந்த எழுத்துக்கள், உதாரணமா ஜெட் வருது, இங்கேயும் செட் வருது. அப்ப ஜெட் செட் வாரத்தால ஏ ரெண்டாவது எழுத்து ஏ, கடைசிக்கு முந்தினது மே. சரியா? அப்ப ஆன்சர்ல ரெண்டாவது ஏ கடைசிக்கு முந்தினது ஏ இருக்கான்னு பாருங்க. இருக்கா? இல்ல.
சி.
இதுலயும் இல்ல பாருங்க. சில இருக்கா? அப்படி ரெண்டாவது ஏ கடைசிக்கு முந்தினது ஏ இருக்கா? இல்லையே. ஓகே, இதுல பாருங்க மன்னார்ல ரெண்டாவது ஏ கடைசிக்கு முந்தினது ஏ. இதை கொடுக்கலாம். ஓனா பார்த்துட்டு கிட தேவையில்லை, ஓனா செக் பண்ணலாம், டைம் வேஸ்ட். சரியா? அப்ப டி வருமா? ஓகே, நிமாஷா ஓகே. சி சொன்னாங்க பாருங்க, சீதா ரஞ்சினி பாருங்க.
சார் அந்த டபுள் எம் வந்திருக்கு, அப்ப இதுல டபுள் எஃப் அப்படி பார்க்க இயலாதா?
ஓகே, இதுல டபுள் என் இருக்குதானே? டபுள் எம் டபுள் என் இருக்குதானே இல்லையா? எம் எங்கேயாச்சும் யூஸ் ஆகுதா? இல்ல கம்பஹால எம் யூஸ் ஆகுது இல்லையா? கம்பஹால எம் யூஸ் ஆகுது. எம்முக்கு பல என்ன கொடுக்குறாங்க? இங்க என் கொடுக்குறாங்க பாருங்க, என் இங்க என் தானே. சரியா?
ஆ okay sir.
இதெல்லாம் முற்றக்கூடாது மிஸ்டேக், ஈஸியான கேள்வி. இதோட ஹார்டான கேள்வி எல்லாம் இருக்கு, இது ஈஸி. இதை விட்டு இப்படியான கேள்வி வந்தா விட்டுருவணும். சரி, முப்பத்தஞ்சுக்கு வாங்க. என்ன ஆன்சர்?
A sir.
Okay பாப்போமா. ஏ அபிராமி மே சொல்லு. சரி, இதை நீங்க பாத்தி போனீங்கன்னா ரிவர்ஸ் ஆர்டர் இருக்கு என்ன, அப்படித்தானே? ரிவர்ஸ் ஆர்டரா பின்னுக்கு பாருங்க, B L A C K B L A C K reverse order. அப்ப ரிவர்ஸ் ஆர்டர்ல பாருங்க இதை. Okay, W O L L E Y W O L L E Y reverse order. அதே போல குறியீடு செய்யப்பட்டிருந்தால் என்பதை எவ்வாறு குறிக்கலாம்? இதுல ரிவர்ஸ் ஆர்டரை பாடுங்க. அப்ப ரிவர்ஸ் ஆர்டர் எப்படி? N W O R B இப்படி இருக்கு. அப்ப இந்த ஆன்சர் எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் ஒன்னா N W O R B ஏயா. Okay good, நிறைய பேர் ஆன்சர் பண்ணீங்களா? Okay well done. சரி, அடுத்தது வாங்க. பாரிஸ் என்பது இப்படி தந்திக்காங்கண்டா, டோக்கியோ என்பது எப்படி தந்தாங்கண்டா, காபூல் என்பது எவ்வாறு குறிப்பிடலாம்னு கேட்கிறான். டியா டி சொல்றீங்க. சரி, அவ இந்த பாரிஸ் என்பது எப்படி மாறி பாருங்க, எப்படி சேஞ்ச் ஆகுது? டி ஆர் சரியா, ஒன்று விட்ட லெட்டர், அதுக்கு அங்கால எஸ், ஒன்று விட்ட எழுத்துக்கள் வந்திருக்கு ஃபர்ஸ்டுக்கு பிஆர்எஸ், மிச்சப்பற எழுத்து ஏயும் ஐயும், ஏயும் ஐயும் அங்கால வந்திருக்கு. அதே போல இங்க ஒன்று விட்ட லெட்டர்ஸ் டி கே ஓ சரியா, டி கே ஓ சரி எவ்வளவு வந்திருக்கு. ஒன்று விட்ட லெட்டர்ஸ் என்ன ஓ ஒய் ஓம் ஒய் வந்திருக்கு. அதே போல இதுல பாத்தீங்கன்னா ஒன்று விட்ட லெட்டர்ஸ் பாருங்க கே பி எல், அப்ப கேபிஎல் என்று வரணும் பாருங்க, கேபிஎல் மிச்சப்பட்ட letters A U A U வந்து அப்ப என்ன போத்தா? Okay very good D. நிறைய பேர் ஆன்சர் பண்ணீங்களா? நஃபீனா, ரஞ்சினி, ஓகே ஓகே. அப்ப இந்த கேள்வி, இந்த எத்தனை கேள்வி? அஞ்சு கேள்வியா? மூணு கேள்வி என்ன? மூணு நாலு கேள்வி. இந்த நாலு கேள்விக்கு எவ்வளவு டைம் போகும்?
ரெண்டு நிமிஷம்.
ஓகே குட், ரெண்டு நிமிஷத்துக்குள்ள செஞ்சா நல்லா. அதை விட ஈஸியா செய்யலாம், ஃபாஸ்டா கொஞ்சம் ப்ராக்டிஸ்ல இருக்கிறார்கள், அதை விட ஃபாஸ்டா செய்யலாம். ரெண்டு நிமிஷம் ஓகே, எவரேஜா ஓகே. ஓகே ஹப்சா ஓகே, டூ மினிட்ஸ்
ஒரு நிமிஷத்துல செய்யலாம் சார்.
சொல்லுங்க.
இந்த கொஸ்டின் ஒரு நிமிஷத்துல செய்யலாம்.
ஓகே வெரி குட் நஃப்லினா, வெரி குட்டா. ஒரு நிமிஷம்னா ஓகே, இன்னும் நல்லா. சரி, நான் ப்ராக்டிஸ் எடுத்திருக்கேன் தானே. நான் ப்ராக்டிஸ் இல்லாம இறங்குனா தான் டைம் கூட போகும். நாங்க இப்ப நல்லா ப்ராக்டிஸ் எடுத்துட்டு வாரோம். இதே ப்ராக்டிஸோட எக்ஸாம்ல இறங்குனீங்கன்னா ஈஸி உங்களுக்கு. சரியா? ஓகே சரி. அப்ப ஆஹ் இப்ப நாங்க இதெல்லாம் வேகமா பார்த்துட்டோம் பாருங்க. குறியீட்டு கேள்வி சரியா? ஃபர்ஸ்டுக்கு படக்களி பாருங்க. படக்களிக்கு பிறகு நீங்க எங்க போகணும்டா வகைப்படுத்த தொடர்புடைமை. அந்த கேள்வி வரல, இதுல வரல தானே. வரலாட்டி அடுத்தது இரகசிய குறியீடு போகணும். இந்த ஆர்டர்ல போனீங்கன்னா ஈஸி. அப்ப இவ்வளவு கேள்வி நாங்க இப்ப செஞ்சிட்டோம். இப்ப நாங்க எப்படியான கேள்விக்கு போகலாம் சொல்லுங்க? இந்த பேப்பரை பொறுத்த வரைக்கும் எந்த கேள்வி போகலாம்?
நம்ம பேட்டை லாஸ்ட்டுக்கு தொடணுமா?
தகவல் ஒழுங்கமைப்பு.
தகவல் ஒழுங்கமைப்பு. சரி, தகவல் ஒழுங்கமைப்பு பெய்த்து இனி என்ன இல்லை, நாங்க அங்கால அட்டவணை சம்பந்தமான கேள்வியும் செய்யலாம், அது ஈஸியா தான் மாறும். சரியா? அதுக்கு பிறகு அந்த மத்த எழுத்துக்களுக்கு போகலாம். என்ன தகவல் ஒழுங்கமைப்பு போவோம் பெஸ்ட்டுக்கு. அப்ப.
ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.